தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை இரவு வணக்கம். தமிழகத்தின் வானிலை அமைப்பு தற்பொழுது நிலவக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாம் மதிய அறிக்கையில் அறிவித்திருந்தோம். வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு பேசுபொருளாக இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது புயலாக மாறுமா இல்லை மழை இன்னும் தரலையே, குளிர்காற்று இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஒரு பேசுபொருளாக போயிட்டு இருக்க இந்த நிலையில் நாம் கடந்த கால அறிக்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்றது தெரியப்படுத்தணும். இப்போ நாம் அந்த அறிக்கையில் நம்ம கொடுத்திருந்தபடி பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு போனாலுமே அது தாழ்வு மண்டலமாக வெளிப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருந்தாலுமே அது வரக்கூடிய மணி தீவிர தாழ்வு மண்டலமாக இருந்திருந்தாலுமே வலு குறையிறதுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். அது வந்து வரக்கூடிய மணி நேரங்களில் அதாவது பட்டிகோலா என்கின்ற இடத்திலிருந்து தென்கிழக்கு புறமாகவும் அவ்வப்பொழுது அது தீவிரம் அடைந்திருக்கக்கூடிய தருணமாக இருந்தால் திரிகோணமலைக்கு அந்த ஒரு இடைப்பட்ட இடங்களில் ஏறக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய நிலை, அதாவது வடக்கு நோக்கி அவ்வப்பொழுது ஏறக்கூடிய நிலை இருந்தாலும் வட இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் போகும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது அந்த நிகழ்வானது திரிகோணமலைக்கு தென்கிழக்கு புறமாக மிக அருகிலே வந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அது வந்து செயலிழந்து வரக்கூடிய ஒரு நிலை, வெல்மார்க்கடு தீவிர தாழ்வு பகுதியாக இப்பொழுது அதன் நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். இது மேலும் இது வந்து இலங்கை ஊடாக வட இலங்கை ஊடாக வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது படிப்படியாக அது செயலிழந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அதனுடைய இருகாற்று இணைவுகள் பகுதிகள் தற்பொழுது நடைபெறக்கூடிய மேலடுக்கிலே நடைபெறக்கூடிய இடம் பார்க்கும்பொழுது வடகடலோரத்தின் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அந்த நிகழ்வை ஒட்டிய பகுதிகளில் காற்று இணைவு என்பது அவ்வப்பொழுது தீவிரமான மழைப்பொழிவு என்பதெல்லாம் பார்த்திங்கன்னா வட இலங்கை பகுதிகளுக்கு அது மழைப்பொழிவு கொடுத்துக்கொண்டே அவ்வப்பொழுது அதிகாலை நள்ளிரவு அதிகாலைக்குள்ளாகவே டெல்டா கடலோரத்தின் பகுதிகளுக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது வரக்கூடிய நிலை இருக்கும். இது மேற்கு நோக்கி நகர்ந்து மெல்ல இன்னும் வந்து பாக்ஜலசிந்தி பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் வரும்பொழுது தென் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு என்பது பதிவாக தொடங்கும். நாளைக்கெல்லாம் தென் மாவட்டத்தின் அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா கடலோர பகுதிகளான புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதிகளான கடலோர பகுதிகள் மற்றும் ராமநாதபுரத்தின் பகுதிகள், மண்டபம், ராமேஸ்வரம் பகுதிகளுக்கெல்லாம் கனமழையாக வாய்ப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதுரை வரைக்குமே, அது மதுரைக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். இதை அங்கேயும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தீவிரம் என்பது அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். டெல்டாவின் உட்புற பகுதிகளுக்கும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு அது திருச்சிக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சரி, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி காலை வேளையில் மழைப்பொழிவாக தென்படுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வின் முன்னேற்றத்தை பொறுத்து மழைப்பொழிவு அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டே வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். இப்போது அதனைத் தொடர்ந்து வடகடலோரத்தின் சில பகுதிகளில் தற்பொழுது இணையப்பெறுகின்ற அந்த இருகாற்று இணைவுகள் என்பது மெல்ல மெல்ல இந்த நிகழ்வு செயலிழக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது இருகாற்று இணைவுகள் கூடுதலாக இருக்கக்கூடிய இடம்னு பார்க்கும்பொழுது வட இலங்கை ஒட்டிய பகுதிகளில் டெல்டாவை பகுதிகளில் மையமாக அமைத்து கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகள், நாகை மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, திருவாரூர், தஞ்சை மாவட்டத்தின் பகுதிகளில், அரியலூர் பகுதிகளில் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு அவ்வப்பொழுது சேலத்தின் கிழக்கு புறமாக வரைக்கும் நாளைக்கு எட்டி பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்படுகின்ற இடம். அது இன்னும் கூடுதலாக அதனுடைய காற்றின் வேகத்தை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது உள் மாவட்டத்திலும் படிப்படியாக மழைப்பொழிவு முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு இந்த 10ஆம் தேதி வேளையில் நாம் இன்றைக்கே கடலோர மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்ட நிலையில் கடலோரத்தின் பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு தூறல் துளியாக லேசானது மேகமூட்டத்தோடு மழைப்பொழிவாக இருந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து இந்த தாழ்வு மண்டலம் என்று சற்று தீவிரமாக இருந்தக்கூடிய இடங்கள், அது கிழக்கு பகுதி, இலங்கைக்கு கிழக்கு புறமாக நிலை பெற்றிருக்கக்கூடிய நிலையில் காற்று வந்து வலுவாக வீசியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த காற்று என்பது வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிரம் குறைந்து வரக்கூடிய ஒரு நிலையில் என்பது காற்றின் வேகம் என்பது சற்று படிப்படியாக குறைவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இப்போது அந்த இலங்கை ஊடாக பயணித்து வரக்கூடிய அதே நிலையில் இன்னும் காற்று வலுவிழந்து கொண்டே வரக்கூடிய ஒரு நிலையாக இருந்து கொண்டு கிழக்கு காற்றின் அதாவது ஏற்றம் என்பது இதற்கு ஒரு சாதக சூழ்நிலையாக அமைந்து மழைப்பொழிவை ஏற்றும் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பின் காரணமாக மழைப்பொழிவு என்பது கடலோர மாவட்டத்தில் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக 11, 12 காலகட்டங்களில் உட்புற தமிழகம் வரைக்குமே சென்று மழைப்பொழிவை ஆங்காங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த மழைப்பொழிவு என்பது கிழக்கு காற்றின் அலைவுகளால் கிடைக்கப்பெறுகின்ற மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? நமக்கு வந்து வானம் இருள் சூழ்ந்த பரப்பில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி விட்டு விட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருந்து கொண்டு மழைப்பொழிவை 10ஆம் தேதிக்கு ஏறக்கூடிய மழைப்பொழிவு என்பது அவ்வப்பொழுது தீவிரமாக டெல்டா மாவட்டத்தில் ஆங்காங்கே பதிவாகக்கூடிய இருக்கும் மழைப்பொழிவாக இருந்து கொண்டே இருக்கும் நிலையில் மழைப்பொழிவு என்பது தமிழகம் மற்றும் பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு 11, 12 காலகட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். குறிப்பாக இடிமழை, இடியுடன் கூடிய மழையாகவே ஆங்காங்கே சில இடங்களில் மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். 12 காலகட்டங்களையும் கடந்து இந்த நிகழ்வு குளிரலையின் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே வரக்கூடிய அந்த நிலையில் அந்த குளிரலை என்பது இந்த நிகழ்வை தென் மேற்கு திசையாக நோக்கி நகரக்கூடிய நிலை இருக்கும் பொழுது குளிரலையின் ஆக்கிரமிப்பு என்பது வட தமிழகம் ஊடாக மீண்டும் ஆக்கிரமிக்க தொடங்கும். அதே நிலையில் மழைப்பொழிவும் தாக்கமும் பார்த்திங்கன்னா படிப்படியாக தெற்கு நோக்கி விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வானது பொங்கலுக்கு பின்பு ஒரு வளிமண்டல சுழற்சியாக, காற்று சுழற்சியாக வரக்கூடிய ஒரு நிலை உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். சுமத்ரா தீவு அருகே வந்து இறங்கி எங்கே இருக்குன்னா அந்த தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலிருந்து உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு வந்து படிப்படியாக மெல்ல மெல்ல மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அந்த நிகழ்வின் தீவிரம் என்பது அடுத்தடுத்த நாட்களில் அப்டேட்ஸில் அது வந்து இணைந்திருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது தான். கடந்த கால அறிக்கையில் நம்ம பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். சில பேர் கமெண்ட்ஸில் என்ன வேணாலும் சொல்லலாம், காப்பி பேஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி. அது வந்து புதிய நபர்கள் பார்வையாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஓகே இவங்க கேட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் இவங்க அப்படியே சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக இருக்கலாம். புதிதாக வர நபர்கள் யாராக இருந்தாலும் நம்ம கடந்த கால அறிக்கைகளை போயிட்டு சற்று உள்நோக்கி நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றத நோக்கி பாருங்கள். இன்றைய காலையில் அறிக்கையில் கூட இந்த நிகழ்விற்கு இடைப்பாடாக இருக்கக்கூடிய அதாவது இடைமறிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது என்னென்ன இருக்குது, இன்னல்கள் தரக்கூடிய நிகழ்வுகள் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியும் நம்ம விளக்கியிருக்கோம். மழைப்பொழிவு கொடுக்காத சூழ்நிலை எதன் காரணமாகவும் சொல்லியிருக்கோம். கடும் குளிரானது என்பது இந்த தேதி வரைக்குமே கொடுக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் படிப்படியாக அதனை முன்னோக்கி வரக்கூடிய ஒரு சமயத்தில் இந்த நிகழ்வு தீவிரமடைவதற்கு வாய்ப்பாக இருக்காது. படிப்படியாக இது செயலிழந்து கொண்டே ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு காற்றை எழுந்து எப்படி ஏற்ற போது எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம். அதாவது தெற்கிலிருந்து வடமேற்கு திசையாக நோக்கி தமிழகம் ஊடாக காற்று வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் எழுந்து கொண்டு பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்று வந்து நமக்கு ஒரு வலுவாக ஈர்க்கப்பெற்று ஒரு காற்றாக ஏற்றக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதற்கும் பார்த்திங்கன்னா ஒரு இடைமறிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது அப்படின்ற மாதிரியும் நம்ம பார்க்கக்கூடிய அடிப்படையில் சொன்னோம். இப்படியும் மழைப்பொழிவு ஏற்படாமல் போனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற அதன் காரணமாக அப்படின்ற மாதிரி நம்ம விளக்கியிருக்கோம். இப்போ வரைக்குமே அதற்கு எந்த ஒரு இடர்பாடும் இப்போ வரைக்கும் இந்த வட இலங்கை ஒட்டி வரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்பொழுது இருக்க வரைக்குமே நமக்கு காற்றானது அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். அது செயலிழக்கும் பொழுது தான் அது காற்றோட ஈர்ப்பு எந்த அளவுக்கு பெறப்போகிறது அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு மழைப்பொழிவு என்பது அமையும் அப்படின்ற மாதிரி நம்ம காலையில் அறிக்கையில் சொன்னோம். ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலநிலையில் அடிப்படையில் கணினி சார்ந்த தரவுகளாக இருந்தாலும் சரி காட்டக்கூடிய அமைப்பு என்பது கடலோர மாவட்டத்தின் பகுதிகளில் பல இடங்களில், அதாவது டெல்டா மாவட்டத்தின் பகுதிகளில் குறிப்பாக அந்த நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது கனமழை சில இடங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் தாண்டி மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இப்போ இது கூடுதலாக கிழக்கு காற்று வந்து தடைபடாமல் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருந்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவு என்பது உள் மாவட்டங்கள் வரைக்கும் சென்று ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது தான் நம்ம சொல்கிறது. இதில் மாற்றங்கள் இருந்தால் நம்ம உடனுக்குடன் நம்ம வந்து அறிவிக்கலாம் என்றதை நம்ம சொல்லியிருக்கோம். நிகழ்நேர வானிலை அமைப்பு என்ன அப்படின்றத கிடைக்கப்பெறுகின்ற தகவலின் அடிப்படையில் நம்ம அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுப்போம் அப்படின்றது. இது இன்றைக்கு காலகட்டங்களில் நம்ம இது ஒரு மூன்றாவது அறிக்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இன்னும் இந்த நிகழ்வு எந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை எடுக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நம்ம சேனலில் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.